நயினாதீவு குறிக்கட்டுவான் படகு சேவை இன்று முதல் மீண்டும் ஆரம்பம். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக அமைச்சர் சந்திரசேகர். வவுனியாவில் பெண்ணொருவர் தீயில் கருகி உயிரிழப்பு. தென்மராட்சியில் 20 இடைத்தங்கல் முகாம்கள். மாவீரர் தினத்தில் முகப்புத்தக பிரசாரம், மூவர் கைது. சீரற்ற காலநிலையால் தடைப்பட்டிருந்த நயினாதீவு குறிக்கட்டுவான் படகு சேவை இன்று முதல், அதாவது டிசம்பர் 1ஆம் திகதி தொடக்கம் ஆரம்பமாகும் என நயினாதீவு படகு உரிமையாளர் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். சனி ஞாயிறு தினங்களில் ஒரு மணித்தியாலத்திற்கு ஒன்று எனும் சேவையில் ஈடுபடவுள்ளதுடன் திங்கட்கிழமையிலிருந்து வழமை போன்று இடம்பெறும் என்பதையும் பயணிகளுக்கு தெரிவித்துள்ளனர். நயினாதீவிலிருந்து முதல் படகு சேவை காலை 6:30 மணிக்கும் குறிக்கட்டுவானிலிருந்து இறுதி படகு சேவை மாலை 5 மணிக்கும் இடம்பெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக நாடாளுமன்ற உறுப்பினரும் கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் கடந்த 28ஆம் திகதி முதல் நடைமுறைப்படுத்தப்படும் வகையில் குறித்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நியமனம் தொடர்பாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் AHMH அபயரத்னவினால் கடற்தொழில் அமைச்சருக்கு முகவரியிடப்பட்டு யாழ் மாவட்ட அரசாங்க அதிபருக்கு கடிதம் மூலம் அறிய தரப்பட்டுள்ளதாக மாவட்ட செயலக ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. வவுனியா செட்டிக்குளம் பகுதியில் குடும்ப பெண்ணொருவர் தீயில் கருகி உயிரிழந்துள்ளார். செட்டிக்குளம் பெரியகுளம் பகுதியைச் சேர்ந்த 29 வயதுடைய இளம் பெண் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். செட்டிக்குளம் பெரியகுளம் பகுதியில் வசித்து வந்த இளம் குடும்ப பெண் ஒருவர் வீட்டில் மண்ணெண்ணெய் ஊற்றி தீ வைத்து எரிந்த நிலையில் அயலவர்களால் மீட்கப்பட்டுள்ளார். இதையடுத்து பாதிக்கப்பட்ட இளம் பெண் செட்டிக்குளம் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து வவுனியா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். எனினும் அங்கு அவருக்கு அளிக்கப்பட்ட சிகிச்சை பலனளிக்காத நிலையில் அவர் உயிரிழந்துள்ளார். நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 45,448 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதிகளவான டெங்கு நோயாளர்கள் மேல் மாகாணத்திலிருந்து பதிவாகியுள்ள நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை 19,487 பதிவாகியுள்ளது.
இதேவேளை இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிகளில் 22 டெங்கு மரணங்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. எனவே அனைவரும் இது குறித்து விழிப்புணர்வுடன் செயற்படுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ள அனர்த்தம் காரணமாக யாழ் தென்மராட்சி பிரதேசத்தில் இடம்பெயர்ந்த 415 குடும்பங்களைச் சேர்ந்த 1477 பேர் இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை வீடுகளுக்குள்ளும் வெள்ளம் நிறைந்துள்ளதால் அவற்றை வெளியேற்றும் நடவடிக்கையில் சாவகச்சேரி பிரதேச செயலகம், சாவகச்சேரி பிரதேச சபை ஆகியவற்றுடன் இணைந்து இராணுவத்தினரும் ஈடுபட்டுள்ளனர். மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்தின்படி இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருளின் விலையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதற்கமைய 311 ரூபாவாக இருந்த ஒக்டேன் 92 ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை 2 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 309 ரூபாவாகும். 283 ரூபாவாக இருந்த ஓட்டோ டீசல் ஒன்றின் விலை 3 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 286 ரூபாவாகும். மேலும் மண்ணெண்ணெய் 5 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டு 188 ரூபாவாக விற்பனை செய்யப்பட உள்ளது. இதேவேளை ஒக்டேன் 95 ரக பெட்ரோல் லீட்டர் விலையிலும் சூப்பர் டீசல் விலையிலும் எவ்வித மாற்றமும் மேற்கொள்ளப்படவில்லை என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது. ஒக்டேன் 95 ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் தற்போதைய விலை 375 ரூபாவாகவும் சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் தற்போதைய விலை 315 ரூபாவாகவும் காணப்படுகின்றது. வடக்கு கிழக்கில் பெரும் உணர்வெழுச்சியுடன் இடம்பெற்ற மாவீரர் தின நிகழ்வுகளை ஊக்குவித்து முகப்புத்தகத்தில் பிரசாரம் செய்த குற்றச்சாட்டின் பேரில் 3 சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர் சுன்னாகம் பகுதியைச் சேர்ந்த 37 வயதுடையவர் எனவும் அவர் நேற்றைய தினம் பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார் எனவும் போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் மேலும் கைதான ஏனைய இருவரில் ஒருவர் பத்தேகம பகுதியைச் சேர்ந்த 28 வயதுடையவர் என போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குறித்த நபர் மாவீரர் தின நிகழ்வுகளை ஊக்குவித்ததாக கூறப்படும் முகப்புத்தக கணக்கிற்கு உரிமையுடையவர் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் மூன்றாவதாக கைது செய்யப்பட்டவரும் மாவீரர் தின நிகழ்வுகளை ஊக்குவிப்பு முகப்புத்தக பதிவு காரணமாக கைது செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இளம் ஜோடி ஹெல்மெட்டை மாற்றிக்கொண்டு நிச்சயம் செய்த சம்பவம் பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது.
சத்தீஸ்கர் மாநிலம் ராஜ்நந்த்கான் மாவட்டத்தில் கரியா தோலா என்ற கிராமத்தை சேர்ந்த திரேந்திர சாகு என்ற நபர் ஜோதி சாகு என்ற பெண்ணை கடந்த வாரம் நிச்சயதார்த்தம் செய்து கொண்டார். அப்போது இருவரும் பரஸ்பரமாக மோதிரம் மாற்றிக்கொண்டனர். அதன் பிறகு திடீரென ஹெல்மெட்டையும் மாற்றிக்கொண்டுள்ளனர். இதை பார்த்த அங்கிருந்த மக்களுக்கு அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிகழ்வுக்கு பிறகு இளம் தம்பதியிடம் இது குறித்து கேட்டபோது அவர்கள் சாலை பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு மேற்கொள்வதாக இந்த செயலில் ஈடுபட்டோம் என்று தெரிவித்துள்ளனர். வடக்கு தாய்வானின் மேல்வானில் சீன பலூன் ஒன்று காணப்பட்டதாக தாய்வான் பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளதாகவும் 6 மாதங்களுக்கு பின்னர் அவ்வாறானதொரு நிகழ்வு பதிவாகியுள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதுபோன்ற அடையாளம் காண முடியாத பலூன்களை சீனாவின் தொல்லையாக பார்க்கும் தாய்வான் தனது எல்லையை மீறிய செயலாக இதனை அறிமுகம் செய்வதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வெளிப்படையாக போரிடாமல் முறைசாரா யுக்திகளை பயன்படுத்தி எதிரியை சோர்வடைய செய்ய சீனா இத்தகைய நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக குற்றம் சாட்டும் தாய்வான் அதன் நடவடிக்கைகள் ஒன்றாக தனது நாட்டை நோக்கி பலூன் விமானத்தையும் அறிமுகப்படுத்தியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. நைஜீரியாவின் வடக்கு பகுதியில் பயணிகளை ஏற்றிக்கொண்டு நைஜர் ஆற்றில் சென்று கொண்டிருந்த படகு திடீரென கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. கோகி மாநிலத்திலிருந்து அண்டை மாநிலமான நைஜர் நோக்கி சென்ற அந்த படகில் 200க்கும் அதிகமானோர் பயணித்துள்ளனர். படகு கவிழ்ந்து அதிலிருந்த பயணிகள் ஆற்றில் விழுந்து தத்தளித்துள்ளனர். தகவல் அறிந்து உள்ளூரை சேர்ந்த டைவிக் குழுவினர் விரைந்து சென்று மீட்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். பேரிடர் மேலாண்மை நிறுவன மீட்பு குழுவினரும் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். மீட்பு பணியின் போது 27 பேர் சடலமாக மீட்கப்பட்டுள்ள நிலையில் 100க்கும் அதிகமானோர் காணாமல் போயுள்ளனர்.
வரலாற்றில் இன்று. 1989 பிலிப்பைன்ஸ் ஜனாதிபதி ஹொரசோன் அக்கினோவை பதவியிலிருந்து அகற்ற எடுக்கப்பட்ட இராணுவ புரட்சி தோல்வியடைந்தது. 1992 பனிப்போர். உக்ரைன் வாக்காளர்கள் சோவியத்திடமிருந்து உக்ரைனை முற்றாக வெளியேற வாக்களித்தனர். 1997 இந்தியாவின் பீகார் மாநிலத்தில் ரன்வீர் சேனா அமைப்பினர் கம்யூனிஸ்ட் கட்சியின் செல்வாக்குள்ள கிராமத்தை தாக்கியதில் 63 தலித்துக்கள் கொல்லப்பட்டனர். 2006 இலங்கையின் பாதுகாப்பு செயலாளர் கோத்தபாய ராஜபக்ஷ மீது கொழும்பில் குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.